Bigg Boss midnight லைவ்ல பார்வதிக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டம் வெடிச்சது. அந்த போராட்டத்துக்கு பார்வதி என்ன தீர்வு கொடுத்தாங்க, ஒரு பாயிண்ட்டுக்கு மேல பார்வதி ரிட்டனா வச்சு செய்த சம்பவங்கள்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அதை தாண்டி ஏகப்பட்ட விஷயங்கள் பிளானிங்லாம் போயிட்டு இருந்தது. அது என்ன ஏதுன்றது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் ரீச் ஆகும். அந்த உதவியை நீங்கள் பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஒரு பக்கம் அமித்தோட பர்த்டே வந்து கார்டன் ஏரியாவில் செலிப்ரேட் பண்ணிட்டு அமித்துக்கு எல்லா ஹவுஸ்மேட்ஸும் அமித் வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்கார், நாங்கள் அமித் மேலே என்னென்ன ஃபீலிங்ஸ் வச்சிருக்கோன்ற மாதிரி ஒவ்வொரு ஹவுஸ்மேட்ஸும் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அமித் எல்லா ஹவுஸ்மேட்ஸ் பற்றி அவர் என்ன நினைக்கிறாரோ அது எல்லாத்தையுமே ஷேர் பண்ணாரு. இன்னொரு பக்கம் அவங்க பொண்ணை பற்றியும் இதெல்லாம் எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகி அழுத தருணங்களும் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. என் பொண்ணு ஒரு ஃபெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எனக்காக லெட்டர் எழுதிருக்கான்ற மாதிரி கொஞ்சம் எமோஷனலாகவும் பிரேக் டவுன் ஆனார். இது முடிச்சுட்டு உள்ளே போனாங்க. அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 hour ஒரு 45 மினிட்ஸ் செக்மெண்ட்டு. அதை முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே போகும்போது ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இது 24 மணி நேரம் டாஸ்க் இல்லையா. உடனே வந்து பார்த்தீங்கன்னா வியானா சுபிக்ஷாலாம் எங்களுக்கு வயிறு வலிக்குது, எங்களுக்கு வந்து தண்ணி வச்சு கொடுங்க, எப்படி வயிறு வலிக்குது எங்களுக்கு வந்து அந்த சீரகம் போட்ட தண்ணியை வச்சு கொடுங்கன்ற மாதிரி. அது என்ன கேட்காதீங்க, உள்ள போயிட்டு அசிஸ்டன்ட் வார்டனை கேளுங்கன்றாங்க. இல்ல மேடம் நீங்க தான் வச்சு தரணும், நீங்க தான் வச்சு தரணுன்ற மாதிரி பார்வதியை போட்டு தாக்குறாங்க. நீங்க போய் தூங்குங்கனாலும் தூங்காம ஒரு பக்கம் செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல சிசர் எடுத்துன்னு வந்து முடியை கட் பண்றதுக்கு வேற விக்ரம் டாப்ல விக்ரம் முடியை எடுத்துட்டு வந்து அங்க பிராங்க் பண்ற மாதிரி சில விஷயங்களை வெறுப்பேத்திட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் விக்ரம பார்த்தோன்னே ஒரு பக்கம் அலறிட்டு ஓடுறாங்க. யாரு? பார்வதி அலறிட்டு ஓடி போயிட்டு டேரக்டா வந்து எஃப்ஜேவை கூப்பிடுறாங்க, அசிஸ்டன்ட் வார்டனை. எஃப்ஜே இங்க வாங்க, எஃப்ஜே எஃப்ஜே இங்க வாங்கன்ற மாதிரி சூப்பர் டீலக்ஸ்ல வந்த எஃப்ஜே சிம்பிளா ஒரே வார்த்தையில முடிச்சு விட்டான். நீங்க தானே என்கிட்ட சொன்னீங்க கிச்சனை நீ பாத்துக்கோ, ஸ்டூடெண்ட்ஸை நான் பாத்துக்கிறேன், நீங்க தானே சொன்னீங்க, நீங்க போய் பாருங்க மேடம், நான்லாம் வரமாட்டேன், நீங்க போய் கேர் பண்ணீங்க, நீங்க தானே சொன்னீங்க அப்படின்ற மாதிரி பார்வதி சொன்ன டைலாக்கே பார்வதிக்கு திருப்பி விட்டான். ஆல்ரெடி உங்க கிச்சன்ல இவங்க ரெண்டு பேருக்கும் மாத்தி மாத்தி பிரச்சனை இருக்குது. அதனால பார்வதி இப்படி திருப்பி விட்டோன்னே பார்வதி போடுறாங்க, அலறாங்க, ஒண்ணுமே பண்ண முடியாம விக்ரம் ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் விக்ரமும் போனதுக்கு அப்புறம் திரும்ப சுபிக்ஷா இவங்கெல்லாம் வந்து எங்களுக்கு தண்ணி வச்சு கொடுங்க மேடம், தண்ணி வச்சு கொடுங்க, எங்களுக்கு வேணும்ன்ற மாதிரி, எங்களுக்கு இப்பயே வேணும், நீங்க போய் படுங்க, இல்ல இல்ல எங்களுக்கு தண்ணி வேணும்ன்ற மாதிரி இங்க ஒரு டிஸ்கஷன் மாதிரி நடக்குது. அதுக்கப்புறம் ஒரு ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்றாங்க, என்டர்டைன்மெண்ட் பார்ட்டி அப்படின்ற மாதிரி. அதுல வந்து அரோரா வந்து சொந்தமா ஒரு பாட்டு எழுதி அந்த லிரிக்ஸ் எல்லாமே துஷாரை எந்த அளவுக்கு அவங்க மிஸ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒவ்வொரு வரிகள் பேசும் அப்படின்ற மாதிரி அந்த வரிகள் கேட்கும் போதே நமக்குள்ள ஒரு ஃபீலிங்ஸ் வருது. அந்த மாதிரி வரிகள் எழுதி அவங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. இதுக்கு நடுவுல பிக் பாஸ் கூப்பிட்டுமே போகாம இருந்தாங்க. பார்வதி பிக் பாஸ் வர்சஸ் பார்வதிக்கு ஒரு தனி வீடியோல வரேன். அதுக்கு இது கூப்பிட்டு என்னதான் பாடுறாங்க, யாருக்கு தான் பாடுறாங்கன்ற ஆர்வம் பார்வதிக்கு அவ்வளவு அதிகம். ஏன்னா வரிகள் அப்படி அழகா முத்து முத்தா இருந்துச்சு. அதை அவங்க பாடி முடிச்சதுக்கு அப்புறம் திரும்ப படிச்சு காமிச்சதுக்கு அப்புறம் இது யாருக்கு அப்படின்னும் போது துஷாருன்றது அவங்க சொல்லிட்டாங்க, துஷாருக்குன்ட்டு. ஏன்னா பார்வதிக்கு டவுட், ஒருவேளை கமருதீனா இருக்குமோ அப்படின்ற மாதிரி பார்வதிக்கு வேற டவுட் வந்துருச்சு. இது நடக்குதா? இது நடந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, ஸோ அடுத்த ரவுண்டு பார்வதி மெடிக்கல் ரூம் போறாங்க. போயிட்டு திரும்ப வந்த உடனே பார்த்தீங்கன்னா வெளியே ஒரு என்னன்னா கை நீட்டி பேசிட்டாங்களாம். யார? பிரின்சிபலை கை நீட்டி பார்வதி பேசுறாங்க. அதுக்கு போராட்டம் வெடிக்கும், அவங்க மன்னிப்பு கேட்காத வரையும் நாங்கள் போராட்டத்தை நிறுத்த மாட்டோன்ற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வந்து போராட்டம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எப்படி? பார்வதிக்கு எதிராக அந்த ஸ்டூல் இருந்ததுல அந்த ஸ்டூல் மேலே ஏறி அந்த சாப்பிட்ற டைனிங் டேபிள் மாதிரி அது மேலே ஏறி நின்று போராட்டம் பண்றாங்க. இதுல கனி வேற ஜாயின் பண்ணிட்டு இப்படி மாத்தி மாத்தி பேசும்போது உடனே உடனே அமித் வந்து பார்வதிக்கு சப்போர்ட்டா வந்து பேசுறாரு. உடனே பார்வதிக்கு ஏன் அமித் சப்போர்ட் வராருன்னா, பார்வதியும் அமித்தும் சைக்கிள் ரைடு போனாங்கல்ல, அதனாலதான் சப்போர்ட் வராங்க, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சப்போர்ட் பண்ணிக்கிறாங்கன்ற டிஸ்கஷன் அங்க போகுது. உடனே இல்ல இல்ல எங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் தான், ஃப்ரெண்ட்ஸா தாங்க பழகணுன்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. நம்ம இந்த ஸ்கூலை பொறுத்தவரைக்கும் கோ எஜுகேஷன் தானே அலோவ் பண்ணியிருக்கோம், இதை பத்திலாம் நம்ம பேச முடியாது, இதெல்லாம் பண்ண முடியாதுன்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல போகுது. ஓகேவா? அடுத்து உடனே என்ன சொல்றாங்க, அந்த டேபிள் மேல இருந்து இறங்கி நீங்க பேசுங்க, இதெல்லாம் பேசக்கூடாது, டேபிள் மேல நின்றுட்டு பேசக்கூடாது, அந்த ப்ராப்பர்ட்டிலாம் டேமேஜ் ஆயிடும், இறங்க சொல்லுங்க இறங்க சொல்லுங்கன்ற மாதிரி கத்துறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இல்லை நீங்க மன்னிப்பு கேட்டதான் இறங்குவோம், சாரி கேட்டதான் இறங்குவோன்ற மாதிரி சொல்றாங்க. இறங்கவே இல்லை. உடனே என்ன பண்ணிட்டாங்க, பார்வதி இப்படி பேசுறதை பார்த்துட்டு உடனே பிரின்சிபல் வந்து, மேடம் நீங்க ரூடா பேசாதீங்க, பிக் பாஸ் ரூல் படி ரூடா பேசாதீங்க, அதட்டாதீங்க, கத்தாதீங்க, இதெல்லாம் நீங்க பண்ணக்கூடாது, நீங்க இதெல்லாம் பண்றீங்க பாருன்ற மாதிரி ஒரு பக்கம் பிரஜன் பேசுறாரு. சார் என்ன சார் நான் அப்படிலாம் பேசல சார், நீங்க அப்படிதான் மேடம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே பிரின்சிபல் வந்து வார்டன் கிட்ட என்ன சொல்றாரு, நான் பிரின்சிபல், நான்லாம் என்ன கண்ட்ரோல் பண்ண சொல்லாதீங்க, வார்டனா நீங்க, இது வார்டனோட ஒர்க், வார்டன் தான் நீங்க அதை கண்ட்ரோல் பண்ணும். ஒண்ணு வார்டனோட பதவியை ரிசைன் பண்ணுங்க. எப்படி வார்டனோட பதவியை நீ ரிசைன் பண்ணு, அதுக்கப்புறம் நான் பிரின்சிபல் டேக் கேர் பண்ணிக்கிறேன், நீ ரிசைன் பண்றியா இல்லையா அப்படின்ற மாதிரி ஓப்பனா வந்து பிரச்சனை அடிக்கிறான். உடனே பார்வதிக்கு ஐயோ சீக்கிரட் டாஸ்கா இருக்க போது கொஞ்சம் உஷாராயிடுவோன்ற மாதிரி பார்வதி நான்லாம் ரிசைன் பண்ண முடியாது, ஒண்ணு பண்ண, அப்ப கத்தி பேசாதீங்க மேடம், ரூடா பேசுறீங்க, கத்தி பேசுறீங்க. சார் நான் ப்ராப்பர்ட்டியில ஏறக்கூடாதுன்ற மாதிரி தான் சார் சொல்றேன். இல்ல இல்ல நீங்க மூஞ்சில் அடிச்ச மாதிரி நீங்க பேசுறீங்க, அதெல்லாம் ரொம்ப தப்புன்ற மாதிரி பிரஜன் பேசுறாப்புல. ஓகே, இன்னொரு பக்கம் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கே நீங்களே சொல்லுங்க மேடம், நீங்க பண்ணது சரியா தப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, ஸோ நானும் சாரும் அப்படி இப்படி தான் பேசிப்போம், எப்படி நானும் சாரையும் அப்படி இப்படி தான் பேசுவோம், என்னது அப்படி இப்படி பேசுறீங்களா, எப்படி இப்படி அப்படின்ற மாதிரி இது வேற மாதிரி ஒரு கன்வே ஆகுது. சரியா தவறா அப்படின்னும் போது, இல்ல கை நீட்டி பேசுவது யதார்த்தம் தானே, ஒருத்தர்கிட்ட பேசும்போது இப்படி கை நீட்டி இப்படி கை நீட்டி பேசுறதுலாம் யதார்த்தம் தானே, அது மரியாதை தானே பேசுறது, இதுல என்ன இருக்கு? இல்ல இல்ல நீங்க சொல்றது இப்படி சொல்றீங்க, ஆனா பேச்சு வாங்குறவனுக்கு தான். சோ உங்களுக்கு ஆப்போசிட்ல ஒருத்தன் பேச்சு வாங்குறான்ல, அவனுக்கு தான் அது மரியாதையா இருக்கா இல்லையான்னு தெரியும், உங்களை கேட்டா அது தெரியாது, பட் ரிசீவிங் பர்சனை தான் கேட்கணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை விக்ரம் வைக்கிறான். உடனே அமித்ஷார் வந்து, அமித்ஷார் ஏன் இப்படிலாம் பேசுறாருன்னா, அமித்ஷார் கூட சேர்த்து என்ன தப்பு தப்பா சொல்றீங்களே அப்படின்னு உடனே சொல்லிட்டாங்க, நீங்க சைக்கிள்ல ரைடு தான் போனீங்கன்னு சொன்னோம், தப்பு தப்பா நாங்கெல்லாம் பேசல, டபுள்ஸ் போனோம் தான் சொன்னோன்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, உடனே பார்வதி நான் சாரி கேட்கணும்னா என்கிட்ட ரெண்டு பேர் சாரி கேட்கணும்ன்றாங்க. வியானா வந்து எவண்டி உன்னை பெத்தான் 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 கையில கடிச்சான் செத்தான் அந்த பாட்டு பாடினதுக்கு சாரி கேட்கணுன்ற மாதிரி சொல்லிட்டு, நான் அதுக்கப்புறம் மலரே நின்று பாட்டு தானே மேடம் பாடினேன், எதுக்கு மேடம் இதெல்லாம் சாரி கேட்கணுன்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு பக்கம் வியானா சாரி கேட்கறாங்க. அடுத்து சுபிக்ஷா சுபிக்ஷா வந்து ஸ்கூல் பெல் அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க, அது வந்து டங்கு டங்குன்னு டங்குன்னு காலில் வந்து பட்டிருக்கும், அது அக்ரெசிவா வேற இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்களா. உடனே சுபிக்ஷா வந்து என்னப்பா மடியிலெல்லாம் தாளாட்டி தலையெல்லாம் அமுக்கி விட்டீங்க, இப்போ வந்து நீங்க மாத்தி மாத்தி பேசுறீங்களே வசந்தியம்மா, என்னதான் கதை, ஏன் இப்படிலாம் மாத்தி மாத்தி பேசுறீங்கன்ற மாதிரி இங்க ஒரு விஷயம் நடக்குது. அதுக்கப்புறம் சுபிக்ஷா வந்து பார்வதி கூட சேர்ந்து ஓகே அப்படின்ற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாச்சு, சமைச்சு கொடுத்தது இதுக்கு எல்லாத்துக்கும் நன்றி அப்படின்ற மாதிரி பார்வதி கிட்ட பேசி முடிக்கிறாங்க. அடுத்து சபரிலாம் வந்து கேட்கிறாரு, நீங்க தப்பா பேசுனீங்களா இல்லையா மேடம், அதை சொல்லுங்க அப்படின்றத நீங்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. நான் அப்படிலாம் பேசல அப்படின்ற மாதிரி பேசி அந்த இஷ்யூவை சால்வ் பண்ணிடுறாங்க. அந்த இஷ்யூ அங்கேயே முடிஞ்சிருது. பார்வதி சாரி கேட்காம அந்த இஷ்யூ அப்படியே கம்ப்ளீட்டா போராட்டம் ஒரு 15 நிமிஷம் நடந்திருக்கும், அங்கேயே சால்வ் ஆயிருது. அதுக்கப்புறம் திவ்யா என்ன சொல்றாங்க, அது ஒருத்தரை 15 பேர் அட்டாக் பண்றது தப்பு, ஆனா எதுக்கு வந்து அமித் சார் வந்து பார்வதிக்கு சப்போர்ட்டா பேசுறாங்க, இப்பதான் புரியுது. சைக்கிள்ல வந்து அமித்தும் பார்வதியும் ரவுண்டு போனாங்க, அதனால சப்போர்ட் பண்றாரான்னும் போது உடனே வந்துடுறாங்க கனியக்கா. நானும் அதை தான் கேட்க போனேன், கடைசியில் அதை நம்மளே இது பண்ணிடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே என்ன பண்ணிட்டாங்க, நீங்க ராங் எக்ஸாம்பிள் செட் பண்றீங்க மேடம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வியானாவும் இவங்கெல்லாம் நீங்க வந்து ராங் எக்ஸாம்பிள் செட் பண்றீங்க அப்படின்றத சொல்றாங்க. அதே மாதிரி நானும் எஃப்ஜேவும் பேசுனது தப்புன்றீங்களே அப்படின்ற மாதிரி வியானா சொன்னோம். அது பார்வதி தெள்ள தெளிவா போட்டு அடிச்சிட்டாங்க. நாங்க ரெண்டு பேரும் அடல்ட்டு, நானும் அவரும் அடல்ட்டு, எங்களுக்கு ஒரு மெச்சூரிட்டி இருக்கு, நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லியா டிராவல் பண்றோம். ஆனா எஃப்ஜே வந்து மேஜரு, நீ மைனர், நீயும் இவங்கள சேர்ந்து பேசுவதே ரொம்ப ரொம்ப தப்பு, அப்படிலாம் நீ பண்ணக்கூடாது, இது தப்புன்ற மாதிரி பார்வதி அங்க போட்டு எண்ட் ஆஃப் the டாபிக்ன்ற மாதிரி முடிச்சுட்டாங்க. நானும் அதை தான் சொல்றேன், இதே பார்வதி சொன்னாங்கல்ல அதே தான் சொல்றேன். பார்வதி சொன்ன டைலாக்கே தான் பார்வதிக்கும் பொருந்தும், எஃப்ஜேக்கும் பொருந்தும். எஃப்ஜேவும் வந்து வியானா கூட அந்த லவ் டாபிக்கை பத்தி பேசக்கூடாது, பார்வதியும் போய் கமருதீன் கிட்ட லவ் டாபிக்கை பத்தி பேசக்கூடாது. அதுதான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரோலும் இதுவும். இது நீங்க அடல்ட்டா மாறிட்டு நீங்க எப்படி வேணாலும் பேசுங்க. இப்போ நான் சொன்னது தப்புன்னு நீங்க சொன்னீங்களே மக்களே, பல பேர் வார்டன் போயிட்டு எப்படி ஸ்டூடெண்ட்டை கரெக்ட் பண்றது, நான் தப்புன்னு பேசினேன். இப்போ அதுக்கான பதில் பார்வதி வாயிலிருந்தே வந்திருக்குல்ல, அதைத்தானே நானும் சொன்னேன், நானும் அதை தானே சொன்னேன். என்ன வந்து கமெண்ட்ல போட்டிருந்தீங்க நீங்க சொல்றது தப்பு ப்ரோன்ட்டு. இப்போ பார்வதி அதானே சொல்றாங்க, மேஜர் மைனர் அதுதான் நான் சொன்னேன். அதையுமே பார்வதி வாயிலே உங்களுக்கு பதிலடி கொடுத்துருக்காங்க, அதை நீங்களே கேட்டுக்குங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.